உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருமாய் உயிராய் கதியாய் விதியாய், கருவாய் உயிராய் கதியா விதியாய். கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். பார்ப்புகழ் போற்றும் மன்னவன் வம்சத்தில் உதித்தவரும், மற்றவரை எளிதில் எடைபோடும் சாதுரியம் படைத்தவரும், எதிரிக்கும் யமபயத்தை காக்கும் வல்லமை படைத்தவரும், வானுயருக்கு புகழுக்கு சொந்தக்காரரும், சிம்மத்தில் உயர்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று வெற்றி முழக்கமிடும் சிம்மராசி நேயர்களே, 2025 வரும் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு யோகாதிபதி, தனக்காரன், பெரும் பணக்காரன், பெரும் சொத்துக்கு அதிபதி, திரண்ட சொத்துக்கு அதிபதி, பல கோடிகளை வெகு இலகுவா சிம்மத்தை தரக்கூடிய பணிக்கால புருஷனுக்கு 9க்குரிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு மிதுனமனை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் வருவது விசேஷ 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 பணக்கார கோடீஸ்வர கேல யோகமாகும். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது 46 வருடத்திற்கு ஒரு முறை வரும். சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டங்களில் வருகின்ற மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை புதிதாய் பிறக்கப் போகிறது. இழந்த செல்வங்கள் அனைத்தையும் பல நூறு மடங்காக பெற போறீங்க. சிலர் கிணக்குணக்கில் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மாபெரும் சபைதனில் நீங்கள் வரக்கூடிய ராஜயோகத்தை சிம்மத்தினர் 2028 மேக்கு பிறகு பெறப்போது உண்மை. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காது நீ வாழலாம். லலலாலம் லலலாலம் லலலா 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 என்று இந்த உலகத்திற்கு நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கும் காலங்கள் சகோதர சகோதரிகளே. வருகின்ற மே 14ஆம் தேதி பிறகு உங்கள் வாழ்க்கை பொன் முட்டையிடும் வாத்தாக மாறப்போகின்றது. நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி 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 என்று சொல்வது போல வெற்றி பெற பிறந்தவங்க சிம்மத்தில் உயிர்த்த மாணிக்கங்கள். மே 14ஆம் தேதி பிறகு உங்கள் ராசிக்கு யோகாதிபதி லாபம் என்று சொல்ல மிதுனமனையில் புதன் பகவானுடைய ஆட்சி வீட்டில் வரும்போது உங்களுக்கு இந்த வருட காலங்கள் கணினிமயமான நிபுணத்துவம் பெற்றவராக மாறுவீங்க. கணக்கு போட்டு நீங்கள் வல்லமை பெற போகிறீங்க. உங்களை ஏமாத்தினவங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஏணியா ஏறி உச்சாணி கொம்பத்தில் உயர்ந்து அழகு பார்க்க போகிறீங்க. அதாவது கிரிப்டோ கரன்சி புதனின் நிபுணத்துவமான கிரிப்டோ கரன்சி, பங்கு வர்த்தகம் மற்றும் எதிர்பாராத வழிகளில் உங்களுக்கு பணம், வெளிநாட்டு பணம், லாட்ரி பணம்லாம் இந்த ஒரு வருட காலங்களில் இந்த மே 15ஆம் தேதிக்கு பிறகு 2020 மே 15ஆம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ஸ்திர சொத்து வரப்போகின்றது சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவானே உங்கள் ராசிக்கு லாபத்தில் உட்கார்ந்தவுடைய ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் துலாம் ராசியை பார்க்கும்பொழுது இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு முயற்சி பலிதமாகும். நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்து 200% மேல் வெற்றி மேல் வெற்றி பெறும். நீங்கள் பல வழிகளில் வருமானத்தை வரும் அளவுக்கு திக்குமுக்காட போறீங்க. பணத்தை எந்த தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் என்ற அளவுக்கு பணம் உங்களுக்கு கட்டுக்கட்டாய் கரன்சி நோட்டுகள் உங்களுக்கு ஏற்கனவே ரிசர்வ் பேங்கில் அடைத்தாச்சு. சகோதர சகோதரர்களே, இந்த மாதங்களில் நீங்கள் இந்த வீடியோ கேட்க நேரத்தில் நீங்கள் கடன்காரர்களாக இருந்தாலும், கடன்பட்ட நெஞ்சம் இழந்திருந்தாலும் மே 14ஆம் தேதிக்கு நீங்கள் மிக பெரும் சாதுரியம் படுத்தவராக, மிக பெரும் சாதனை படைத்தவராக, மிக பெரும் யோகம் படைத்தவராக இந்த சமுதாயத்தில் நீங்கள் வரப்போறீங்க. ஏனெனில் குரு உங்களுக்கு மிக பெரும் யோகக்காரர். சிம்மராசிக்கு முதல் தரமான ராஜயோகத்தை தருவது சிம்மத்திற்கு நிகர் குருவுக்கு நிகர் கூறுகிறேன். ஏனெனில் குரு பகவான் பொன்னன் என அழைக்கப்படும் பொன்னிறத்துக்கு சொந்தக்காரன். அவர் அந்த பொன் ஆபரணங்களை உங்களுக்கு வழங்குவதில் அவருக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை குரு பகவான் பெற்றுக்கொள்கிறார். அவருடைய லாபத்திலிருந்து ஐந்தாம் பார்வை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது முயற்சியால் பழித்து நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் வாய்த்து நீங்கள் ஒரு மாபெரும் சபையில் நடக்கக்கூடிய மிக பெரும் அந்தஸ்து பெற்றவராக, ஆஸ்தி பெற்றவராக, செல்வாக்கு மிக்கவராக வாழ போறீங்க என்பது திண்ணம். இதை நீங்கள் புரிந்து கொள்வது அவருடைய எண்ணம். பிரியமான சகோதர சகோதரி, கலங்க வேண்டாம், திகைக்க உங்கள் வாழ்க்கை முற்றுப்புள்ளி, கடன் கட்டுக்குள் வந்துவிடும். அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமிருந்து யோகமனையை பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத குலதெய்வத்தின் தெய்வத்தின் அனுகிரகத்தினால் உங்களுக்கு திடீர் பணக்கார வரவு ஏற்படும், திடீர் பணச்சொத்து ஏற்படும், திடீர் அடுத்த உயிர் சொத்து ஏற்படும், திடீர் புதையல் யோகம் ஏற்படும், திடீர் அனாமத்தாக பணம் கிடைக்கக்கூடிய யோகங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சிலாம் ஏறப்போகிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் கலங்க வேண்டாம், தேய்க்க வேண்டாம். எல்லாம் அப்பன் அருமுக கடவுளை முருகப்பெருமானை அணுக்கிறதுனால பெரும்பாலும் அணு நல்லதே நடக்கும். மேலும் அவருடைய ஒன்பதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்க்கும் பொழுது இந்த மே 29ஆம் தேதி ராகு பகவான் அங்கு வந்து அந்த குதூகல ராகவையும் இந்த குரு பார்க்கும்போது உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் 25 முழுவதும் நீங்கள் பணத்தில் பிஸியாக இருக்க போகிறீங்க. ஜூன் மாதம் ஃபஸ்ட் வீக்கிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பணவரவுக்கு பஞ்சமில்ல பல வழிகளை கட்டுக்கட்டாக எண்ணக்கூடிய பணங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சகோதர சகோதரி, சிலருக்கு சில கோடிகளை அடையக்கூடிய யோகம் இருக்கும், சிலருக்கு பல கோடிகள் அடையக்கூடிய யோகம் இருக்கும். ஆகும்போது இந்த கோடீஸ்வர யோகத்தை, கேல யோகத்தை இந்த 2025 சிம்மத்தினர் பெறப்போவது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சியை துரிதப்படுத்துங்க, நீங்கள் செய்கின்ற தொழிலை வளப்படுத்துங்க. அப்பன் ஆறுமுக கடவுளை அடிக்கடி தரிசனம் பண்ணுங்க. முடிந்தால் நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை ஒரு வியாழக்கிழமை சென்று புதன்கிழமை இரவே தங்கி வியாழக்கிழமை அதிகாலை அந்த கடல் தீர்த்தத்தில் நீராடி பன்னி இலை விபதியில் அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை முறையாக வழிபட்டு வாருங்க. அப்பன் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 1008 என்று செந்தில் ஆண்டவர் ஆலயத்தில் உட்கார்ந்து சொல்லி எழுதி வாருங்க. செந்தில் ஆண்டவர் மனமுருகி உங்கள் வாழ்க்கையை எண்ணமயமாக இருக்க வண்ணமயமாக்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொன்னாபரண அதிபதியாக மாற்றப் போவது உண்மை. மேலும் நீங்கள் யோகம் விருத்தடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திட்டை வஜிஷ்டேஸ்வரர் என்று அழைக்கப்படும் ராஜகுருவாகிய குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை புனிந்தால் இந்த வருடந்தோறும் வருடத்துக்கு 12 முறை, மாதத்துக்கு ஒரு முறையாவது 12 முறை எந்த தேசத்தில் இருந்தாலும் அந்த குரு பகவானை திட்ட வஜிஷ்டேஸ்வரியிடம் சென்று வழிபட்டு வாருங்க. யோகம் விருத்தியாகும். அங்கு நீங்கள் வழிபட்டு ஓம் வர்ஷபத்வஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்து என்று குரு பகவானை மனதார வழித்தவர் கொண்டைக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் பட்டாடைகள் உடுத்தி அவரை முறையாக புஷ்பரணங்கள் வைத்து வழிபட்டு அங்குள்ள காராம்பசுவுக்கு நீங்கள் உணவு தானம் பண்ணிய இனிப்பு தானம் கொடுத்து வாழைப்பழம் கொடுத்து வணங்கி வந்து நீங்கள் அங்குள்ள அன்னதானத்திற்கும் சாப்பிட்டு அன்னதானத்துக்கும் பணம் எழுதி அந்த ராஜகுருவை உட்கார்ந்து தியானம் பண்ணி அங்கே உள்ள சிவபெருமானை முழுமையாக நீங்கள் நோக்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாகும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்கள் இன்னும் யோகம் விருத்தடைய முடிந்தால் நீங்கள் அடிக்கடி மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் வெயிலிருக்கும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் சென்று வழிபட்டு வரலாம். அவரையும் நீங்கள் முறையாக வழிபட்டு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பண்ணி வரும் பொழுது இன்னும் யோகம் பெறுகிற இந்த 25இல் மெகா தனபந்தர் பட்டியலில் இந்த சிம்மராசினி இடம்பெறும் பொழுது உண்மை கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகும், மிகவும் யோகமாகும். இந்த 14ஆம் தேதி மே 14ஆம் தேதி உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வண்ணமயமாக மாறப்போகின்றது. சகோதர சகோதரர்களே, எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றி சிந்தனை நடந்து நடத்து கலங்காமல் வெற்றியோடு காத்திருங்கள். கோடிகள் வருவது என்று உணருங்கள். அதற்கேற்ற எண்ணத்தோடு உங்களை பாசிட்டிவ் எண்ண அலைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். நடக்காது, கிடைக்காது என்ற எண்ண அலைகளை உங்கள் எண்ணல் தூக்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் மகா கோடீஸ்வரர் தனவந்த பற்றி வரும்போது உண்மை. ஏனெனில் சிம்மராசினர் இறப்பன் சூரிய பரம அனுக்கிரகம் பெற்றவர் மட்டுமில்லாமல் நிதர்சனமாய் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்றவர்கள். இந்த பூமியில் பல கோடி ரூபாய், 1000 கோடி, 500 கோடி, 10,000 கோடி என்று சொல்ல பணங்களை அனுபவிக்க ஆஸ்தி அந்தஸ்தன் தருண சிவபெருமான் மட்டுமே. அப்படிப்பட்ட சிவபெருமான் அனுக்கிரகம் பெற்ற நீங்க உங்களை வெல்ல எவருக்கும் இந்த உலகில் தகுதி இல்லை. ஓம் நமச்சிவாய என்று நமச்சிவாய மந்திரத்தை முடிந்தால் தினந்தோறும் 108 1008 என்று எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள், யோகம் விருத்தியாகும். மேலும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று ஸ்ரீராம ஜெயம் 108 1000 என்று எழுதி பாருங்கள். ராமரையும் பிடித்துக் கொள்க, ஆஞ்சநேயரையும் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல காரிகளை ஹாத்தா இந்த சமயபுரத்தாலே முழுமையாக பிடித்து கொண்டு ஓம் சக்தி தேவியும் பிடித்து கொண்டு வழிபட்டு வாருங்க. முடிந்தால் நீ மகா வராகி அம்மனை எந்த ஊரில் இருந்தாலும் பிடித்து கொண்டு வராகி அம்மனையும் வழிபட்டு வாருங்க. நல்லதே நடக்கும். இந்த 2025இல் மே 14ஆம் தேதி பிறகு உங்கள் வாழ்க்கையில் வண்ணமயங்கள் ஒழிக்கப்பட்டு உங்கள் எண்ணங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டு மெகா தனவந்தர் பட்டியலில் உள்ள 5 தனரோக ராசிகளில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது சிம்மராசி மட்டுமே. ஏனெனில் இந்த சிம்மராசிக்கு இப்படி ஒரு ராஜ நிகழ்வு நடப்பது இனிமேல் இன்னும் ஒரு 46 வருடம் வரும். சகோதர சகோதரி, இந்த ஒரு வருட காலங்கள் நீங்கள் சம்பாதிக்க பணம் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு தரப்போவது உண்மை. இதை பயன்படுத்தி கொண்டு மெகா தனவந்தப்பட்டு நீங்கள் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.